31/10/2025 வெள்ளிக்கிழமை பூசத்திற்கும் ஆயில்யத்துக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதனால் அவர்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. மேசராசிக்கு இன்னைக்கு யாரால் ஒருத்தரால் பாராட்டப்படுவீர்கள். ரிஷபராசிக்கு நல்ல தனம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் செலவு, எதிர்பாராத செலவு வருமுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு ஓய்வு, செப்பா எங்கேயாச்சும் படுத்து தூங்கலாங்கிற ஒரு மனநிலை வரும். கன்னிராசி அன்பர்களுக்கு யார் மீதாவது கோபப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். துளாராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு சின்ன தாழ்வு ஏற்படும். விருச்சக ராசி என்பவர்களுக்கு ஒரு மறதி ஏற்பட்டு விலகும். தனுசு ராசி என்பவர்களுக்கு யாராவது உங்களுக்கு ஆதரவு தருவார்கள். மகர ராசி என்பர்கள் பக்தியுடன் ஏதாவது ஒரு படியேறி கோயிலுக்கு போகணுமப்பா, வாங்கப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மலை மீது இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவீர்கள். கும்பராசி என்பவர்களுக்கு நினைச்சது கிடைக்கலையேங்கிற வருத்தம் இருக்கும், கிடைச்சதை விட்டுட்டமேங்கிற வருத்தம் இருக்கும். மீனராசி என்பவர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கத்துடன் உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை.